வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழ்ப்பாணத்தில் மதுபான சாலை அனுமதியை நிறுத்த கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் தற்போது இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் காணாமற் போன நபர் அடிகாயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தீவக பாடசாலை ஒன்றில் 11 பாடசாலை மாணவிகள் தாக்கப்பட்டதாக தெரிவித்து காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்குள் உந்துருளியுடன் உள்நுழைந்தவர் மருத்துவமனை ஊழியர் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளமை மருத்துவமனை ஊழியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாவகச்சேரி A9 சாலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகம் முன்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. தென்னிலங்கையின் பலப்பிட்டி கடலில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 2 கடற்தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். இராணுவ உளவு செயற்கைக்கோளை ஏவுவதற்கான தனது முயற்சி தோல்வியில் முடிந்ததாக வடகொரியா தெரிவித்துள்ளது. காசாவில் பொதுமக்களின் உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் இஸ்ரேல் எடுக்க வேண்டும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் மதுபான சாலை அனுமதியை நிறுத்த கோரி போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் மதுபான சாலை அனுமதியை நிறுத்தக் கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலை, ஆலயங்கள், தேவாலயங்கள், நீதிமன்றம் மற்றும் காவல் நிலையம் என்பவற்றுக்கு அண்மையில் இந்த மதுபான சாலை சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும் இதனால் பல சமூக புரள்வான நடவடிக்கைகள் ஊர்காவற்துறை பிரதேசத்தில் நடைபெற்று நீதிமன்ற வழக்குகளாகவும் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் தீவக மக்களின் நலன் கருதி மதுபான சாலைக்கான அனுமதியை வழங்கக்கூடாது என தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது மக்கள் பதாதைகளை தாங்கியும் மதுபான சாலையை அகற்றக் கோரியும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் மதுபான சாலையை அகற்றக் கோரி கையொப்பங்களும் பெறப்பட்டுள்ளன. ஊர்காவற்துறை சிவில் சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் ஊர்காவற்துறை சிறுவில் வீதியில் சட்டவிரோதமாக இயங்கி வருகின்ற மதுபான சாலையின் அனுமதியை நிறுத்தக் கோரி பிரதேச செயலகம் முன் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பிரதேச செயலகத்துக்குள் பதாதைகளை தாங்கியவாறு உள்நுழைந்து ஊர்காவற்துறை பிரதேச செயலாளர் சதீசன் மஞ்சுளா தேவியிடம் மனுவை கையளித்துள்ளனர்.
இலங்கையில் தற்போது இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் நிலவும் மழையுடனான காலநிலையுடன் இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவும் அபாயம் காணப்படுவதாக கொழும்பு ரிச்வே சிறுவர் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவ நிபுணர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இந்த நாட்களில் இன்ஃபுளுவன்சா ஏ மற்றும் பி வைரஸ் தொற்றுக்கள் பதிவாகி வருவதாகவும் அவர்களில் இன்ஃபுளுவன்சா ஏ தொற்றுக்குள்ளான சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காய்ச்சலுடன் இருமல், சளி, தலைவலி, உடல்வலி போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் அது இன்ஃபுளுவன்சா வகை காய்ச்சலாக இருக்கலாம். இதுபோன்று அறிகுறிகள் இருந்தால் பிள்ளைகளை பாடசாலைகள் மற்றும் பாலர் பாடசாலைகளுக்கு அனுப்ப வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் குளிர்காலத்திலேயே இன்ஃபுளுவன்சா வைரஸ் பரவும் எனவும் வைரஸ் பரவாமல் தடுக்க முகக்கவசங்களை பயன்படுத்துவது மிகவும் அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்ஃபுளுவன்சா வைரஸ் வகைக்கு தடுப்பூசிகள் இல்லை எனவும் பாராசிட்டமால் மருந்தை பயன்படுத்தி தண்ணீர் மற்றும் திரவங்களை எடுத்துக்கொண்டு ஓய்வு எடுக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பில் காணாமற் போன நபர் அடிகாயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
வெல்லாவெளி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட மண்டூர் பகுதியில் உள்ள வயல்வெளியில் மீட்கப்பட்ட சடலம் தொடர்பில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளினை ஆரம்பித்துள்ளனர். மட்டக்களப்பு வெல்லாவெளி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட மண்டூர் பகுதியில் உள்ள வயல்வெளியில் அமைந்துள்ள கிணறு ஒன்றிலிருந்து ஆண் ஒருவரின் சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளதாக வெல்லாவெளி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வெல்லாவெளி மண்டூர் பிரதான வீதியில் உள்ள வயல் பகுதியில் உள்ள கிணறு ஒன்றில் சடலம் ஒன்று கிடப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஏ. ரஞ்சித்குமார் முன்னிலையில் கிணற்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சடலத்தை பார்வையிட்ட நீதவான் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று பிரேத பரிசோதனைக்குட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். மட்டக்களப்பு குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டு காவல்துறையினர் மோப்பநாய் கொண்டு தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் மண்டூர் கோட்டமுனை பகுதியைச் சேர்ந்த 69 வயதுடைய தம்பிராசா பதிராசா என்ற மீன் வியாபாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். மீட்கப்பட்ட சடலத்தில் காயங்கள் காணப்படுவதாகவும் இது கொலையாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் உயிரிழந்தவர் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டிலிருந்து புறப்பட்டவர் திங்கட்கிழமை மாலை வரையில் வீடு வந்து சேரவில்லை என உறவினர் தெரிவித்ததோடு காவல்துறையினரிடமும் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். அத்தோடு உயிரிழந்தவர் பயணித்த துவிச்சக்கர வண்டியும் அப்பகுதியில் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் சந்தேகத்தின் பேரில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தீவக பாடசாலை ஒன்றில் 11 பாடசாலை மாணவிகள் தாக்கப்பட்டதாக தெரிவித்து காவல்துறையில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விடுதியில் கிறிஸ்தவ அருட்சகோதரியொருவரின் கொடூர தாக்குதலை தாங்க முடியாமல் 11 பாடசாலை மாணவிகள் ஊர்காவற்துறை ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். ஊர்காவற்துறை கரம்பன் பகுதியில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றின் விடுதியில் தங்கியிருந்த 10 முதல் 17 அகவைக்கு உட்பட்ட மாணவிகளே இவ்வாறு ஊர்காவற்துறை காவல்துறை நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த 3 ஆண்டுகளாக தம்மை தாக்கி சித்திரவதை செய்வதாக மாணவிகள் கண்ணீருடன் காவல்துறையினரிடம் முறையிட்டுள்ளனர். ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாமை, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்களிற்காகவே அருட்சகோதரி தாக்குதல் நடாத்தியதாக மாணவிகள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் தங்கள் மீது தகாத வார்த்தைகளை பிரயோகிப்பதாகவும் மாணவிகள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஊர்காவற்துறை காவல்துறையினரால் குறித்த 11 மாணவிகளும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சட்ட மருத்துவ அதிகாரியிடம் முற்படுத்தப்பட்டுள்ளனர். இதன்போது மாணவிகளிடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதுடன் மாணவிகள் தாக்கப்பட்ட விவகாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரியை கைது செய்வதற்கான நடவடிக்கையை ஊர்காவற்துறை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்குள் உந்துருளியுடன் உள்நுழைந்தவர் மருத்துவமனை ஊழியர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளமை மருத்துவமனை ஊழியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்குள் உந்துருளியுடன் உள்நுழைந்தவரை கேள்வி கேட்ட மருத்துவமனை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் மருத்துவமனை உத்தியோகத்தர் காயமடைந்துள்ள நிலையில் தாக்குதல் நடத்தியவர் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா மருத்துவமனையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்றிரவு 10 மணியளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்த ஒருவரை உந்துருளியில் ஏற்றியவாறு மதுபோதையில் வந்த நபரொருவர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்து சிகிச்சை அளிக்குமாறு கோரியுள்ளார். இதன்போது ஏன் உந்துருளியுடன் உள்ளே வந்தீர்கள் என கேட்ட மருத்துவமனை உத்தியோகத்தர் மீது குறித்த நபர் அலுவலக மேசையில் இருந்த அச்சு இயந்திரத்தை தூக்கி தாக்கியுள்ளார். இதனையடுத்து அங்கு ஒன்று கூடிய மருத்துவமனை உத்தியோகத்தர்கள் குறித்த நபரை பிடித்து யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். காயமடைந்த மருத்துவமனை ஊழியர் சிகிச்சைக்காக விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் குறித்த சம்பவமானது மருத்துவமனை ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சாவகச்சேரி A9 சாலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி மருத்துவமனைக்கு அருகாமையில் உள்ள A9 சாலையில் கனரக வாகனத்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் இன்று பிற்பகல் 12:45 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கனரக வாகனத்தை திருப்ப முற்பட்ட வேளையில் பின்னால் வந்த முச்சக்கர வண்டி அதனுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த மூவரும் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமை அலுவலகம் முன்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமை அலுவலகத்திற்கு முன்பாக கடும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. பத்தரமுல்லை நெலும் மாவத்தையில் அமைந்துள்ள அலுவலகத்திற்கு முன்பாகவே இந்த பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. பல சிவில் அமைப்புகளின் செயற்பாட்டாளர்கள் அந்த இடத்திற்கு வந்து கட்சிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ய தொடங்கியதை அடுத்து இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை அந்த இடத்திலிருந்து பயணித்த அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவையும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட குழுவினர் தடுத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் பலப்பிட்டி கடலில் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 2 கடற்தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர்.
பலப்பிட்டி கடல் பகுதியில் கடற்தொழிலுக்கு சென்ற படகு கவிழ்ந்ததில் 2 கடற்தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்து இன்று அதிகாலை 5:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கடற்தொழிலாளர்களின் படகு இயந்திர கோளாறு காரணமாக பழுது பார்த்து கொண்டிருந்த போது பலத்த அலையில் சிக்கி கவிழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்போது படகில் இருந்த 3 பேரும் கடலில் விழுந்துள்ளதுடன் அவர்களில் ஒருவர் நீந்தி கரை சேர்ந்துள்ளார். இந்நிலையில் ஏனைய இருவரும் கடலில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட தேடுதலில் ஒருவரது சடலம் கரை ஒதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. பலப்பிட்டிய விஜயராம மாவத்தையைச் சேர்ந்த 42 அகவையுடையவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த மற்றையவர் காணாமல் போயுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது.
இனி சர்வதேச செய்திகள். இராணுவ உளவு செயற்கைக்கோளை ஏவுவதற்கான தனது முயற்சி தோல்வியில் முடிந்ததாக வடகொரியா தெரிவித்துள்ளது.
புதிதாக உருவாக்கப்பட்ட ராக்கெட் என்ஜின் விமானத்தில் வெடித்து சிதறியதால் புதிய இராணுவ உளவு செயற்கைக்கோளை ஏவுவதற்கான தனது முயற்சி தோல்வியில் முடிந்ததாக வடகொரியா தெரிவித்துள்ளது. இதன்படி வடகொரியா அனுப்பிய ராக்கெட் நடுவானில் வெடித்து சிதறியதால் அதனது செயற்கைக்கோள் ஏவுதல் முயற்சி தோல்வியடைந்துள்ளது. தென்கொரியாவை கண்காணிக்கும் வகையில் கடந்த நவம்பர் மாதம் வடகொரியா தனது முதல் இராணுவ உளவு செயற்கைக்கோளை பூமியின் சுற்றுப்பாதைக்கு அனுப்பியிருந்தது. இதனைத் தொடர்ந்து வரும் மூன்றாம் நாள் இரண்டாவது இராணுவ உளவு செயற்கைக்கோளை ஏவ வடகொரியா திட்டமிட்டு வருவதாக ஜப்பான் சமீபத்தில் கூறியிருந்தது. இந்த சூழலில் வடகொரியா ஏவுகணை சோதனை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்தது. இதனிடையே வடகொரியா ஏவிய ஏவுகணைகள் கடலில் விழுந்துள்ளதாக தென்கொரியா தெரிவித்திருந்தது. இந்நிலையிலேயே வடகொரியா புதிய செயற்கைக்கோளை சுமந்து செல்லும் ராக்கெட்டை ஏவுவதற்கான முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனிடையே தென்கொரிய இராணுவம் நாட்டின் வடமேற்கில் உள்ள டோங் சாங்ரி பகுதியில் இருந்து மஞ்சள் கடல் மீது தெற்கு நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணை இரவு 10:44 தென்பட்டதாக தெரிவித்திருந்தது. வடகொரியாவால் ஏவப்பட்ட பொருள் மஞ்சள் கடலில் காணாமல் போனதாக ஜப்பான் தலைமை அமைச்சரவை செயலாளர் யோஷிமாஷா ஹயாஷி ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.
காசாவில் பொதுமக்களின் உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் இஸ்ரேல் எடுக்க வேண்டும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
காசாவில் பொதுமக்களின் உயிரிழப்புகளை தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் இஸ்ரேல் எடுக்க வேண்டும் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. ரஃபாவில் இடம்பெயர்ந்தோர் முகாம் மீதான இஸ்ரேலின் நேற்றைய தாக்குதலின் போது சுமார் 45 பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் 200க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.